கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களை இந்த காலை வேளை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவராய் இருப்பீர் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மன நிறைவோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்திலிருந்து அவர்களுக்கு கொடுப்பது மிகவும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான காரியம். ஆனால் இங்கே கர்த்தர் அதோடு கூட ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார், அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. எல்லாருக்கும் நம்ம உதவி செய்ய முடியாது. ஆனால் யாரோ ஒருத்தங்க உண்மையான ஒரு தேவையோடு இருக்கிறாங்க, உண்மையாகவே இந்த காரியத்தை நம்ம அவங்க செஞ்சோம்னா அவங்க கர்த்தரை துதிப்பாங்க, கர்த்தர் நாமம் மகிமைப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை நாம் கொஞ்சம் பொறுமையாக ஜெபித்து ஆண்டவருடைய ஆலோசனையை பெற்று இவர்களுக்கு இந்த காரியத்தை செய்யலாமா, இந்த காரியத்தை செய்வதனாலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா என்று சொல்லி ஒரு நிமிடம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து அந்த காரியத்தை செய்யும்போது நிச்சயமாய் அந்த காரியத்தை நிமித்தமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும், செய்யத்தகாதவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய நம்ம இந்த உதவி செய்தோம்னா இந்த காசை கொண்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, வீணான காரியத்துக்கு செலவு செய்வாங்களா, வீணான காரியங்களை செய்வாங்களா என்று சொல்லி ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து, இந்த காரியத்தை நான் செய்கிறேன், இதில் இந்த குடும்பம் ஒரு வேளை சாப்பிட்டா கூட எனக்கு ரொம்ப திருப்தியான காரியம், இந்த குடும்பத்துக்கு இது ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் என்று சொல்லி உணர்ந்து அப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் உதவி செய்யும்போது நிச்சயமாய் அதனுடைய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். நாம் கொடுத்தவர்களும் ஆசீர்வாதத்தில் அதை உணர்ந்து கர்த்தருக்கு மகிமை செலுத்துவாங்க. ஏன்னா நான் எப்பொழுது செய்தாலும் சரி, திராணி இருக்கிற நிலையில் நாம் செய்ய வேண்டும். திராணி இல்லாமல் நம்ம செய்ய தேவையில்லை. திராணி இருக்குது அப்படின்னா செய்யணும், ஆனால் செய்யத்தக்கவர்களுக்கு தான் செய்யணும் என்று சொல்லி இந்த வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் கொடுக்கிற அந்த பணத்தையோ பொருளையோ தவறான காரியத்துக்கு பயன்படுத்துகிறவர்களுக்கு நாம் கொடுப்போம் என்று சொன்னால் அதனால் பிரயோஜனமே இருக்காது.
எனவே நாம் எதை செய்தாலும் செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக அதனுடைய காரியத்தின் நிமித்தமாய் மேன்மேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த உலகம் பல விதத்தில் எங்களை ஏமாற்றி விடுகிறது கர்த்தாவே. யோசுவாவையே அன்னைக்கு ஏமாற்றினார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். பழைய பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு பூசணம் பூத்த அடைகளை எடுத்துக்கொண்டு வந்து யோசுவாவுக்கு முன்பாக நாங்கள் துரத்தி விடப்பட்ட மக்கள் என்று சொல்லி அவர்கள் யோசுவாவை ஏமாற்றினார் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எனவே இந்த நாட்களிலும் கூட அப்படிப்பட்ட காரியங்கள் பல உண்டு. அன்னைக்கு யோசுவா முடத்தில் விசாரிக்காதபடி அதை செய்தனாலே அது அவர்களுக்கு முல்லை போல போய்விட்டது, விழாவில் முல்லை போல போய்விட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். எனவே நாங்கள் செய்யத்தக்கவர்கள் செய்தால்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும், அவர்கள் துதிப்பார்கள், எங்களுக்கும் அது ஆசீர்வாதமாய் காணப்படும். எனவே கர்த்தாவே, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் உணர்ந்து இது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம், எனவே இதை தகுதியானவர்களுக்கு இதை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் குறைவுகளை நீக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தையோடு கர்த்தாவே ஒவ்வொருவரும் செயல்பட கிருபை செய்யுமப்பா. அப்படி செய்யும்போது ஏழையாய் இருக்கிற ஒருவனுக்கு ஒரு உதவி செய்யும்போது அது உமக்கு கடன் கொடுக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை திரும்ப நீர் கொடுப்பீர்னு சொல்லப்பட்டிருக்கப்பா. எனவே நாங்கள் செய்கிற உதவி எங்களுக்கு திரும்ப வரும்படியான உதவியாய் காணப்படும்படியாய் அது சரியான மக்களிடத்தில் போய் சேர உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாம் செய்கிற உதவி திரும்ப வரும். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை திரும்ப கொடுப்பான்னு சொல்லப்பட்டிருக்குது. It's should come back to you. அது திரும்ப வரும். அதுதான் நீங்கள் சரியான மக்களுக்கு உதவி செய்தி சொல்லி அர்த்தம். நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை உணர்ந்து நீங்கள் காரியங்களை செய்யுங்க, உதவி செய்யுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.